முருகா ஓ முருகா, முத்தமிழிறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
குருவாழ்க குருவே துணை, திருவாழ்க திருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவபெருமானின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் 4ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூன் மாதம் 18ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, இன்று உங்கள் விருப்பங்கள் தடைகளுடன் நிறைவேறினாலும் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பரணி, தன்னம்பிக்கை அதிகரிப்பதோடு லாப வருமானங்கள் அதிகரிப்பது. கார்த்திகை, இன்று உங்கள் நிர்வாகத் திறமை, ஆளுமை இவற்றினால் நல்ல வருமானங்கள் ஏற்பட்டு தொழிலில் உங்களை தனித்துவமாக நிறைவேற்றுவீர்கள். ரோஹிணி, இன்று உங்களுடைய தலைமை பண்பு தேடி வரும், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். மிருகசீஷம், இன்று உறவினர்கள் வருகையால் சில சங்கடங்கள் ஏற்படும். உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். திருவாதிரை, உங்களுக்கு அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். பயணங்கள் லாபத்தை தரும். புனர்பூசம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பூசம், தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். பயணங்கள் வெற்றியை தரும். ஆயில்யம், தேவையற்ற விஷயங்களை தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தால் இந்த நாளை எளிதாக கடந்து செல்லலாம். மகம், இன்று வாழ்க்கைத்துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். தனிமையை நாட மனம் விரும்பும். பூரம், இன்று பெண்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டாகும். பெண் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உத்திரம், தொழிலில் வளர்ச்சி காண்பீர்கள். அரசு விஷயங்களில் லாபங்கள் தரும். சித்திரை, தேவையற்ற சிந்தனைகள், காரியத்தில் அவசரப்படாமல் இருப்பது என்று உங்களுடைய திட்டங்கள் செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். சுவாதி, விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். விசாகம், அதிகாரிகள், நண்பர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அனுஷம், தொழிலில் விரும்பிய இலக்குகளை அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். கேட்டை, பயணங்கள் லாபத்தை தரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். மூலம், அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகப்படும். செய்யும் வேலைகளில் அவசரம் வேண்டாம். பூராடம், விரும்பிய காரியத்தை விரும்பியபடி செய்து முடிப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். உத்ராடம், வாழ்க்கை துணையுடைய ஆளுமையை அனுசரித்து செல்லவும். ஆனால் அது உங்களுக்கு ஆதாயமாகத்தான் இருக்கும். திருவோணம். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். அவிட்டம். எதிர்பாராத எதிர்ப்புகள் வலுக்கும். மறைமுக விமர்சனங்கள் அதிகரிக்கும். சதயம். வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பயணங்கள் நன்மை தரும். பூரட்டாதி. குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் விருப்பங்களும் நிறைவேறும். உத்திரட்டாதி. சுயதொழில் செய்வோருக்கு நல்ல லாபங்கள் உண்டாகும். பயணங்கள் வெற்றி தரும். ரேவதி. உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களுடைய தலையீடுகளை தவிர்க்கவும். இந்த நாள் எளிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தல்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் ஒரு பதிவில் உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.